வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா வந்து சாமானிய மக்களுக்கு மட்டும் இல்லாமல் நடுத்தர மக்களுக்கும் இப்போ வந்து எட்டாக்கனியாக மாறிடுச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அதிரடியான ஏற்றங்களை ஒவ்வொரு நாளும் பெற்றுட்டு வருது. இன்னைக்கு எவ்வளோ ஏற்றம் அடைஞ்சிருக்கு, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி அறுபத்தொன்னா காணப்பட்டது. இன்னைக்கு ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய், ஒரு கிலோவுக்கு ஆயிரம் அப்படிங்கிற திடீர் சரிவில் காணப்படுது. இதன் காரணமாக ஒரு கிராம் நூற்றி அறுபதாம், பத்து கிராம் ஆயிரத்தி அறுநூறாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இதற்கு மாறா தங்கத்தோட விலை மீண்டும் ஒரு வரலாற்று உச்சத்தில் தான் காணப்படுது. இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு என்ன இருக்குன்னா ஒரு கிராமுக்கும் சவரனுக்கும் பார்த்தீங்கன்னா அதிரடியான ஏற்றத்தோட கிராமுக்கு முப்பத்தி ரெண்டு ரூபாயும் சவரனுக்கு இரநூத்தி ஐம்பத்தாறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு பதினோராயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபாயாக காணப்படல. அரை கால் பவுனோட விலை இருபத்தி மூன்றாயிரத்தி எழுநூத்தி அறுபதாகும். சவரன் விலை முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு தொண்ணூத்தி ஐந்தாயிரத்தை கடந்து தொண்ணூத்தி ஐந்தாயிரத்து நாற்பது ரூபாய் அப்படிங்கிற வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் கிராமுக்கு முப்பது ரூபாயும் சவரனுக்கு இருநூத்தி நாற்பது ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இந்த விலை உயர்வின் காரணமாக ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை பத்தாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறாவும், கால் பவுனோட விலை இருபத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி எண்பதாவும், சவரன் விலை எண்பத்தி ஏழாயிரத்தை கடந்துச்சுங்க. எண்பத்தி ஏழாயிரத்து நூத்தி இருபது ரூபாயாக காணப்படுது. இதே வேகத்தில் உயர்றப்ப இந்த வாரத்தில் இது தொண்ணூறாயிரத்தை தொட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள இந்த வாரத்தை பொறுத்தவரை இந்த இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையானது அதிகபட்சம் தொண்ணூறாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக எண்பத்தி ஏழாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவாகவே காணப்படுது. உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது தொடர்ச்சியாக ஏற்றங்களை மட்டுமே பெற்றுட்டு வருது. இந்த வாரத்துக்குள்ள நம்மளுக்கு நான்காயிரம் டாலரை தொற்றுமோ அப்படிங்கிற அபாயமும் இங்கே நீடிச்சுட்டே இருக்கு.